இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரையை பொரியல் பண்ணலாம். இந்தமாரி நல்லா ஆஞ்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க, கழுவிட்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு பொரிச்சிக்கலாம். காஞ்ச மிளகாய், வெங்காயம், 2 பல் பூண்டு போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கீரையை சேர்த்துக்கலாம். மாரி வெயில் நாள்லலாம் இந்த மாதிரி காரமாக சாப்பிடாம கீரை, வாழைத்தண்டு இந்த மாதிரிலாம் நிறையா சேர்த்துக்குங்க. கீரை சமைக்கும் போது எண்ணெய் கம்மியாக ஊற்றணும். கீரை வெந்துருச்சு, இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். கீரை வெந்ததுக்கு அப்புறம் தான் உப்பு போடணும். தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.